நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். விளக்கம்: உள்ளத்தில் இருக்கும் அன்பை தாழ்ப்பாள் போட்டு அடைத்து வைக்க முடியாது. அன்புக்குரியவரின் துன்பம் காணுமிடத்து கண்ணீர் துளி வாயிலாக அது வெளிப்பட்டுவிடும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
பொங்கல் பானையுடன் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் பொங்கல் பரிசு தொகை 5000 ரூபாய் வழங்க வலியுறுத்தல். பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் பொங்கல் விழா, ஆளுநர் கைலாஷ்நாதன் பங்கேற்பு. அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு 3000 ரூபாய் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி பாரதிதாசன் மகளிர் அரசு கலைக் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மாணவிகளுடன் பொங்கல் வைத்து கொண்டாடினார். தமிழர்களின் பாரம்பரிய திருநாளாம் தைப்பொங்கலை வரவேற்கும் விதமாக புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள பாரதிதாசன் மகளிர் அரசு கலைக் கல்லூரியில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் கொண்டாடப்பட்ட பொங்கல் விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அவரது மனைவி பீனா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். தொடர்ந்து கல்லூரியில் உள்ள அனைத்து துறை மாணவிகள், ஆசிரியர்கள் இணைந்து கல்லூரி வளாகத்தில் ஒன்று கூடி ஏராளமான பொங்கல் பானைகள் வைத்து அதற்கு மஞ்சள் மாலையால் அலங்கரித்து பச்சரிசி வெல்லம் இட்டு பொங்கல் வைத்து துணைநிலை ஆளுநருடன் கொண்டாடினர். இந்த பொங்கல் விழாவில் 200க்கும் மேற்பட்ட மாணவிகள் பாரம்பரிய உடைகளை அணிந்து பாடல்களை பாடி நடனமாடி பிரம்மாண்டமான முறையில் சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினர். மேலும் உரியடிக்கும் நிகழ்வில் மாணவிகளுடன் சேர்ந்து துணைநிலை ஆளுநர் மனைவி உரியடித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டார்.
சத்தம் பத்தாது.
Bring on the noise, girls. Yes.
புதுச்சேரியில் பொங்கல் பரிசு தொகை 5000 ரூபாய் வழங்க வலியுறுத்தி அதிமுகவினர் பொங்கல் பானைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் புதுச்சேரியில் நடைபெறுவது இரட்டை என்ஜின் ஆட்சி இல்லை என்றும் அதிகாரிகள் முதல்வருக்கு ஒத்துழைப்பு அளிப்பது இல்லை என மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் பொங்கல் பரிசாக 3000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என கூட்டணியில் உள்ள பாஜக உள்பட அனைத்து கட்சியினரும் முதல்வர் ரங்கசாமிக்கு கோரிக்கை விடுத்தனர். அதன்படி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 5000 ரூபாய் வழங்க முதல்வர் ரங்கசாமி நடவடிக்கை மேற்கொண்டார். ஆனால் நிதித்துறையில் போதிய நிதி இல்லாத காரணத்தினால் அந்த தொகை வழங்குவதில் சிக்கல் நிலவியது. இந்த நிலையில் கவர்னர், தலைமைச் செயலர் மற்றும் நிதி செயலர் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தினர். இதில் 5000 ரூபாய் வழங்குவதற்கு போதிய நிதி இல்லை என அதிகாரிகள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் 3000 ரூபாய் வழங்கலாம் என முதல்வரிடம் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் பொங்கல் பரிசாக 3500 ரூபாய் வழங்க இறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் புதுச்சேரியில் பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்க கோரி அதிமுக சார்பில் செயலாளர் அன்பழகன் தலைமையில் அண்ணா சிலை அருகே 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பொங்கல் பானைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது புதுச்சேரியில் தேர்தல் நேரம் என்பதால் 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என அரசை வலியுறுத்தி அவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் பொங்கல் பரிசு தொகை 5000 ரூபாய் வழங்க முதல்வர் தயாராக இருந்தும் இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதற்கு ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என்றும், இந்த நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு நாள் மட்டுமே உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகை எவ்வளவு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கூட முதல்வரால் அறிவிக்க முடியவில்லை எனவும், புதுச்சேரியில் இரட்டை என்ஜின் ஆட்சி நடைபெறவில்லை எனவும், அதிகாரிகளும் மத்திய அரசும் முதல்வருக்கு எந்த ஒத்துழைப்பும் வழங்குவதில்லை என குற்றம் சாட்டினர். புதுச்சேரியில் அரசு ஊழியர்கள் தவிர அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 3000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வழங்க ஆளுநர் ஒப்புதல் அளித்தார். இந்த தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என நிதி செயலர் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் தொகுப்புடன் 3000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோல புதுச்சேரியிலும் 750 ரூபாய் மதிப்புள்ள பொங்கல் தொகுப்பு ரேஷன் கடைகள் மூலமாக விநியோகிக்கப்பட்டு வந்தாலும் பொங்கல் பரிசு தொகை குறித்து இதுவரை எந்த அறிவிப்பும் வெளியாகாமல் இருந்தது. இதையடுத்து தமிழகத்தைப் போல புதுச்சேரியில் பொங்கல் பரிசு தொகை வழங்க வேண்டும் என பாஜக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தன. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகை வழங்குவது தொடர்பாக கோப்பு தயாரித்து முதலமைச்சர் ரங்கசாமி நிதித்துறைக்கு அனுப்பினார். இதற்காக போதிய நிதி தேவைப்படுவதால் மத்திய அரசிடம் இருந்து கூடுதல் நிதி பெறவும் முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தார். இதனிடையே பொங்கல் பரிசு தொகை தொடர்பாக ஆலோசனை நடத்த முதலமைச்சர் ரங்கசாமி நேற்று துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு சென்று ஆளுநருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். தலைமைச் செயலர் தொடர் விடுப்பில் இருந்ததால் இந்த கூட்டத்தில் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் பங்கேற்றார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொங்கல் பரிசு தொகையாக எவ்வளவு வழங்குவது என்பது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவைக்கு வந்த முதலமைச்சர் அமைச்சர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளுடன் தனிப்பட்ட ஆலோசனை நடத்தினார். அதன் தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் தவிர அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 3000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வழங்க ஆளுநர் ஒப்புதல் அளித்தார். இந்த தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என நிதிச் செயலர் கிருஷ்ணா மோகன உப்பு அறிவித்துள்ளார். இதன் மூலம் நாளைக்குள் 3,47,000 குடும்ப அட்டைதாரர் கணக்கில் நேரடியாக தொகை வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 104 கோடி ரூபாய் அரசுக்கு செலவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். தட்டாஞ்சாவடி தொகுதியில் திமுக சார்பாக நடைபெற்ற சமத்துவ பொங்கல் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முழுவதும் திமுக சார்பாக தொகுதி வாரியாக பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தட்டாஞ்சாவடி தொகுதியில் இளைஞரணி துணை அமைப்பாளர் மருத்துவர் நிதிஷ் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் கென்னடி, சம்பத், செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் திமுக மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் மாணவர்கள் பொங்கலிட்டு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் ஆசிரியர் பட்டய பயிற்சி பயிலும் முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் சார்பில் பொங்கல் விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரி முதல்வர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கி பொங்கல் வாழ்த்துடன் கூடிய தை திருநாளின் அவசியத்தை விளக்கி கூறினார். தொடர்ந்து மாணவர்கள் சமத்துவ பொங்கல் இட்டு கும்மி பாட்டுக்கு நடனமாடி பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் மாணவர்கள் கோலப்போட்டி, கயிறிழுத்தல் மற்றும் இசை நாற்காலி உரியடித்தல், சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் விரிவுரையாளர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர்.
கல்லூரி மாணவர் மாணவியர்கள் மூலம் பள்ளி மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் வேளாண் உயர்கல்வி கலந்தாய்வு மற்றும் விவசாய கண்காட்சி. காரைக்கால் மாவட்டம் நிரவி கொம்யூனில் இயங்கி வரும் அரசு அங்கீகாரம் பெற்ற யூனிவர்சல் அகாடமி பள்ளியில் பயிலும் மாணவர் மாணவியர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்களுக்கு விவசாய கல்வி மற்றும் வேளாண் தொழில்நுட்பங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் புதுச்சேரி அரசு பஜன் கோவா வேளாண்மை கல்லூரியில் 4ஆம் ஆண்டு பயிலும் இளங்கலை மாணவ மாணவியர்கள் தங்கள் கல்லூரியில் உள்ள விவசாய உயர்கல்வி வாய்ப்புகள் குறித்த கலந்தாய்வையும் நவீன மற்றும் பாரம்பரிய வேளாண் தொழில்நுட்பங்களை விளக்கும் கண்காட்சியையும் பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் கொண்டாட்டத்தை ஒட்டி நடத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தாளாளர் ஆனந்தி மகேந்திரன் தலைமையேற்றார். இயக்குநர் அரவிந்த்குமார் முன்னிலை வகித்தார். நிகழ்வின் ஒரு பகுதியாக காளான் வளர்ப்பு முறைகள் குறித்து மாணவி ஜோஷி, சொட்டு நீர் பாசன முறைகள் குறித்து மாணவி ஆர்த்தி, ட்ரோன் பயன்பாடு குறித்து மாணவி சந்தியா, பழங்கால சேமிப்பு உலோகங்கள் குறித்து மாணவி சுப்ரியா, இந்திய பாரம்பரிய அரைக்கும் கருவிகள் மற்றும் விவசாய உபகரணங்கள் குறித்து மாணவி லோகப்பிரியா, சுமார் 60 பாரம்பரிய நெல் ரகங்கள் குறித்து மாணவர் கௌதம், மருத்துவ குணங்கள் கொண்ட மூலிகைகள் குறித்து மாணவர் கீர்த்திவாசன், பூச்சி பொறிகள் குறித்து மாணவர் தீபக் ஆகியோர் காட்சிப்படுத்தப்பட்ட மாதிரி பொருட்கள், மாதிரி வடிவங்கள், சோதனை மாதிரிகள், சுவரொட்டிகள் மற்றும் விளக்க வரைபடங்கள் மூலம் அந்த கண்காட்சியில் விளக்கமளித்தனர். கண்காட்சியின் இடையே அவ்வப்போது தொடர்ந்து வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெற்றோர்களை நேரில் சந்தித்து வேளாண் உயர்கல்வி குறித்து வழிகாட்டல் கலந்தாய்வை மாணவி ஹரிப்பிரியா மற்றும் மாணவர் முகில் சந்திரன் மேற்கொண்டனர். இந்நிகழ்வின் அனைத்து செயல்பாடுகளும் மாணவர் நாகூர் பாபு அவர்களால் ஆவணப்படுத்தப்பட்டன. மேலும் பஜன் கோவா வேளாண் கல்லூரியில் உள்ள உயர்கல்வி திட்டங்கள் மற்றும் அவற்றின் பயன்கள் விளக்கும் வகையில் விழிப்புணர்வு நோக்கத்துடன் மாணவர்களால் தயாரிக்கப்பட்ட துண்டு அறிக்கைகள் விலையில்லாமல் பெற்றோர்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. கல்லூரியின் இணை பேராசிரியரும் ஊரக வேளாண் பணி அனுபவ பயிற்சியின் ஒருங்கிணைப்பாளருமான டாக்டர் எஸ் ஆனந்தகுமார் அவர்களின் நேரடி ஒருங்கிணைப்பு மற்றும் மேற்பார்வையில் இந்த கலந்தாய்வும் கண்காட்சியும் அந்த பள்ளியில் நடைபெற்றது. மேலும் பள்ளியின் முதல்வர் அன்புராஜா ராமசாமி அனைவரையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்றார். இறுதியில் துணை முதல்வர் நந்தினி நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம்.
வாருங்கள், LDBS பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். புகையில்லா போகி விழா 2026. நன்கொடை அளியுங்கள், எரிக்காதீர்கள். ஸ்மோக் ஃப்ரீ போகி ஃபெஸ்டிவல் 2026. Donate, do not burn. இந்த போகியில் நமது ஆரோக்கியத்தையும் நமது சுற்றுச்சூழல் மற்றும் நமது மக்களை பாதுகாக்க ஒரு சமூகமாக ஒன்றிணைவோம். போகி என்பது பாரம்பரியமாக பழைய மற்றும் தேவையற்ற பொருட்களை எரிப்பதன் மூலம் அவற்றை விட்டுவிடுவதற்கான ஒரு நேரமாகும். இந்த ஆண்டு போகியை சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் கொண்டாட உங்களை அழைக்கின்றோம். எரிப்பதற்கு பதிலாக நன்கொடை அளிப்பதன் மூலமாக போகியை உண்மையிலேயே புகையில்லாத மாற்றுவதற்காக ஜனவரி 10 முதல் 13 2026ஆம் தேதி வரை புதுச்சேரி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு சேகரிப்பு வாகனங்கள் வரும்பொழுது குடியிருப்பாளர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களான துணிகள், படுக்கைகள், விரிப்புகள், பொம்மைகள், பாத்திரங்கள், பள்ளி பைகள் மற்றும் பிற வீட்டு பொருட்களை வழங்கலாம். கம்பன் கலையரங்கத்தில் உள்ள RRR மையத்தில் குடியிருப்பாளர்கள் தங்கள் பொருட்களை ஒவ்வொரு நாளும் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை எந்த நேரத்திலும் தானம் செய்யலாம். நன்கொடையாக வழங்கப்படும் அனைத்து பொருட்களும் கவனமாக வரிசைப்படுத்தப்பட்ட தேவைப்படுபவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளப்படும். இதனால் அவர்கள் பொங்கலை கண்ணியத்துடனும் நம்பிக்கையுடனும் கொண்டாட உதவும். புகையை தவிர்ப்பதன் மூலம் மாசில்லா காற்றுடன் கூடிய தூய போகியை கொண்டாடலாம். காற்றை சுத்தமாக வைத்திருக்கும் அதே வேளையில் போகியின் பாரம்பரிய உணர்வை தக்க வைத்துக் கொள்ள குடியிருப்பாளர்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வைக்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இது காற்றை மாசுபடுத்தாமல் சுத்திகரிப்பு, நேர்மறை மற்றும் புத்தாண்டுக்கான புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. உங்கள் சிறிய செயல் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தூய்மையான காற்று ஆரோக்கியமான குடும்பங்கள் மற்றும் சுகாதாரமான புதுச்சேரிக்கு வழிவகுக்கும். நன்கொடை வழங்க அழைக்க 7358370725. கீழவாஞ்சூர் கிராமத்தில் பாஜக சார்பில் பொங்கல் விழா கொண்டாட்டம். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகைகளில் முக்கிய பண்டிகையான பொங்கல் விழா நாளை மறுநாள் கொண்டாடப்பட உள்ள நிலையில் பல்வேறு கல்லூரிகள் மற்றும் பொது இடங்களில் பொங்கல் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் கீழவாஞ்சூர் பகுதியில் உள்ள புற்று மாரியம்மன் ஆலயத்தில் நிரபத்திரப்பட்டினம் தொகுதி பாஜக சார்பில் மாநில பட்டியலணி பொறுப்பாளர் TKSM Meenakshi Sundaram ஏற்பாட்டில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர் மணிமாறன், தொகுதி பொதுச் செயலாளர் மனோ சதீஷ், பாலாஜி, குமரவேல், ஆறுமுகம், மணிமேகலை உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட பெண்களுக்கு பொங்கல் தொகுப்புடன் பொங்கல் பரிசாக புடவை வழங்கப்பட்டது.
கோபால் ஏற்பாட்டில் உருளையன்பேட்டையில் திமுக சார்பில் நடைபெற்ற கோலப் போட்டி வெற்றி பெற்றவர்களுக்கு அமைப்பாளர் சிவா பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் உருளையன்பேட்டை தொகுதி திமுக சார்பில் திமுக மாநில அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தொகுதி பொறுப்பாளர் கோபால் முன்னிலையில் தொகுதி செயலாளர் சக்திவேல், தொகுதி துணை செயலாளர் கண்ணதாசன், கிளை செயலாளர்கள் இளங்கோ மற்றும் சரவணன் மேற்பார்வையில் ராஜா நகர், முத்தமிழ் நகர் மற்றும் அருந்ததிபுரம் பகுதியில் கோலப்போட்டி நடைபெற்றது. இதில் அப்பகுதி மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் வீட்டு வாசலில் கோலமிட்டனர். போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் ராஜா நகரில் பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இதில் முதல் பரிசாக மிக்சி 3 நபர்களுக்கு, இரண்டாம் பரிசாக ரைஸ் குக்கர் 3 நபர்களுக்கு, மூன்றாம் பரிசாக கேஸ் ஸ்டவ் 3 நபர்களுக்கு வழங்கினார். மேலும் கோலப்போட்டியில் கலந்து கொண்ட 450க்கும் மேற்பட்ட பெண்கள் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி அதிமுக சார்பில் நடைபெற்ற cricket போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கோப்பைகள் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி அதிமுக சார்பில் உப்பளம் லீக் 2026 cricket போட்டி உப்பளம் மைதானத்தில் 4 நாட்கள் நடைபெற்றது. இதில் 30 அணிகள் பங்கேற்று விளையாடின. நேற்று நடந்த இறுதிப் போட்டியில் கபில்தேவ் சிசி அணியை வீழ்த்தி வேதா 12 அணி சாதனை படைத்தது. இதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடைபெற்றது. அதிமுக மாநில மருத்துவர் அணி தலைவர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், மாநில அவைத்தலைவர் அன்பானந்தம், அண்ணா தொழிற்சங்க மாநில செயலாளர் பாப்புசாமி, ரோட்டரி சங்க தலைவர் ராம்குமார், அக்ரி கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
பொங்கல் பானையுடன் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் பொங்கல் பரிசு தொகை 5000 ரூபாய் வழங்க வலியுறுத்தல். பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் பொங்கல் விழா, ஆளுநர் கைலாஷ்நாதன் பங்கேற்பு. அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு 3000 ரூபாய் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.